அதுக்கப்புறம் அவங்க பேச்சு போட்டி எல்லாம் நடத்தி அங்கே வந்து எல்லா ஸ்கூல் குழந்தைங்களும் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஸ்கூல் அந்த ஸ்கூலில் Saint Philomena school higher secondary ஸ்கூலும் ஒன் ஆஃப் the school. அந்த ஸ்கூலில் பண்ணின பிள்ளைங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் வந்து எஸ்பி கையால் அவார்ட்ஸ் கொடுத்துட்டோம். இப்போ எஸ்பி சார் போட்ட சர்டிஃபிகேட், எஸ்பி சார் சைன் பண்ண சர்டிஃபிகேட் பிரின்சிபல் அவர்களுக்கு இதை கொடுக்குறேன். எஸ்பி சார்பாக நான் வழங்குகிறேன். Thank you.
நிலவட்டும், உவகையில் உள்ளம் பொங்கட்டும், ஊரே மெச்சி போற்றட்டும் என ஓய்வு பெறும் ஆசிரியைகளை ஆசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் இணைந்து ஒரு சேர.
விவிலிய பாடம் வியப்பாய் நடத்திடும் திருமதி ரெஜினாவே நீங்கள் வாழ்கவே. கணித பாடத்தை கருத்தாய் நடத்திடும் திருமதி கிளாரா லிமரோஸ் வாழ்கவே. எடுத்த செயலை திறமையாக செய்து முடிக்கும் உள்ளங்கள் மெழுகை போல தன்னை கரைத்து மாணவர் உயர உழைக்கின்றீர். ஏணியாகவே ஏற்றம் கண்டீர்கள், கனிவு கொண்டுதான் அன்பு காட்டினீர். ஏணியாகவே ஏற்றம் கண்டீர்கள், கனிவு கொண்டுதான் அன்பு காட்டினீர். ஆண்டு நூறு நீங்கள் வாழ்க வசந்தமாகவே. இன்று போல என்றும் வாழ்க வாழ்த்தி பாடுவோம். ஆண்டு நூறு நீங்கள் வாழ்க வசந்தமாகவே. இன்று போல என்றும் வாழ்க வாழ்த்தி பாடுவோம். தந்தனனனா தந்தனனனா தந்தனனானனா. தந்தனனனா தந்தனனனா தந்தனனானனா. தந்தனனனா தந்தனனனா தந்தனனானனா. தந்தனனனா தந்தனனனா தந்தனனானனா. வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் வாழ்த்து சொல்லி பாடுவோம். வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் வாழ்த்து சொல்லி பாடுவோம். ஆங்கில பாடம் அழகாய் நடத்திடும் திருமதி பிரசிலா ஜெனோபியா வாழ்க. தமிழ் பாடத்தை மகிழ்வாய் நடத்திடும் திருமதி மேரி வெற்றி நீங்கள் வாழ்கவே. சமூக அறிவியல் கனிவாய் நடத்திடும் திருமதி மேரி சுதரோஸ் வாழ்கவே. மாணவர் நலனில் அக்கறை கொண்டு கல்வி பணியை செய்கின்றீர். கல்வியோடு நல்ல பண்பு கற்று தந்திடும் ஆசான்கள். கருணை ஒன்றுதான் உங்கள் சிறப்புகள். உதவி செய்திடும் உயர்ந்த உள்ளங்கள். கருணை ஒன்றுதான் உங்கள் சிறப்புகள். உதவி செய்திடும் உயர்ந்த உள்ளங்கள். வரங்கள் பலவும் பெற்று நீங்கள் மகிழ வாழ்த்துவோம். வரங்கள் பலவும் பெற்று நீங்கள் மகிழ வாழ்த்துவோம். வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் வாழ்த்து சொல்லி பாடுவோம். வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் வாழ்த்து சொல்லி பாடுவோம். வெள்ளி விழா கண்டிடும் ஆசா நீங்கள் வாழ்கவே. வெள்ளி விழா கண்டிடும் ஆசா நீங்கள் வாழ்கவே. வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் வாழ்த்து சொல்லி பாடுவோம். வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் வாழ்த்து சொல்லி பாடுவோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம்.
வண்ண மலர்கள் கூடுங்கள், வாழ்த்து சொல்லி பாடுங்கள், பணி ஓய்வு பெற்றிடும் ஆசான்கள் வாழ்கவே. வாழ்த்துவோம், பாடுவோம், கூடுவோம், பாடுவோம். வண்ண மலர்கள் கூடுங்கள், வாழ்த்து சொல்லி பாடுங்கள், பணி ஓய்வு பெற்றிடும் ஆசான்கள் வாழ்கவே. வாழ்த்துவோம், பாடுவோம், கூடுவோம், பாடுவோம். முப்பத்தைந்து ஆண்டு கால கல்வி பணியினை கடமையோடு செய்து முடித்த சிறந்த ஆசானே, எளிமையாக பழகும் அன்பு உள்ளம் கொண்டவர் திருமதி சுகுமேரி செல்வி வாழ்கவே. மாணவர்களின் வாழ்க்கை பாதையை சிற்பியாகவே செதுக்கி விட்டீர்கள். மாணவர்களின் வாழ்க்கை பாதையை சிற்பியாகவே செதுக்கி விட்டீர்கள். வானவில்லின் நிறங்கள் வந்து வாழ்த்து சொல்லட்டும், மனமும் மகிழ்ச்சி கொண்டுதான் வாழ்த்தி பாடட்டும். திரணலா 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 திரணலா. வண்ண மலர்கள் கூடுங்கள், வாழ்த்து சொல்லி பாடுங்கள், பணி ஓய்வு பெற்றிடும் ஆசான்கள் வாழ்கவே. வாழ்த்துவோம், பாடுவோம், கூடுவோம், பாடுவோம்.
இருபத்தோரு ஆண்டுகள் கணித பாடத்தை கடமையோடு கற்று தந்த ஆசான் வாழ்கவே. கடின உழைப்பால் கல்வி பணியை அழகாய் செய்திட்ட திருமதி மேரி ஆசான் நீங்கள் என்றும் வாழ்கவே. பத்து ஆண்டுகள் சிறப்பாய் பணி செய்த அரும் சகோதரி பாக்கிய வாழ்கவே. எளிமை உணர்வோடு இறை பணியை செய்தீரே, இறைவன் கரங்களில் தன்னை தந்தீரே. பாசம் வீசும் மலர்களாலே வாழ்த்து சொல்லுவோம், பாசம் கொண்ட உள்ளத்தாலே பாடி மகிழுவோம். மகமரி மகமரி கரிகசாணி சனிதா, மகமரி மகமரி கரிகசாணி சனிதா. வண்ண மலர்கள் கூடுங்கள், வாழ்த்து சொல்லி பாடுங்கள், பணி ஓய்வு பெற்றிடும் ஆசான்கள் வாழ்கவே. வாழ்த்துவோம், பாடுவோம், கூடுவோம், பாடுவோம். லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா.
அனைவருக்காகவும் நன்றி கூறுகின்றேன்.